வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் கடும் மழைக்கு மத்தியில் நினைவு கூறப்பட்ட மாவீரர்கள். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கில் நகர்ந்த சூறாவளி புயலாக வலுப்பெறும் அபாயம். மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர தலைமையிலான குழுவினர் மன்னாருக்கு நேரடி விஜயம். அனர்த்த நிலைமைகளை தமிழில் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம். அம்பாறை மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த இரு மாணவர்களின் சடலங்கள் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மாவீரத்தின நினைவேந்தல் நல்லூரிலுள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் புதன்கிழமை நடைபெற்றது. வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பொதுச்சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது தியாகி திலீபனின் நினைவு தூபி முன்பாகவும் அதன் அருகில் அமைக்கப்பட்டுள்ள மாவீர நினைவாலயம் முன்பாகவும் சிவாஜிலிங்கம் தலைமையிலான நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. கொட்டும் மழைக்கு மத்தியில் பல்லாயிரக்கணக்கானோரின் கண்ணீருடன் கனகபுரம் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. தாஜக போரில் மரணித்து மாவீரர்களின் வித்துடல் விதைக்கப்பட்ட தேராவில் துயிலும் இல்லத்திற்கு பதினைந்து வருடங்களின் பின்னர் கிழக்கு மாகாணத்தில் இருந்து அவர்களது பெற்றோர்கள் அஞ்சலி செலுத்த வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாக்கியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கில் நகர்ந்து சூறாவளி புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இன்று காலை பதினொன்று முப்பது மணி நிலவரப்படி திருகோணமலையிலிருந்து கிழக்கே நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அடுத்த சில மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கில் நகர்ந்து சூறாவளி புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அறுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்து இரண்டு லட்சத்து முப்பதினாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் உதயஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இதுவரை நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் உதய கேரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேவைப்படும் பட்சத்தில் கிழக்கு மாகாணத்தில் மேலும் பல நலன்புரி முகாம்களை அமைக்க தயாராகி இருப்பதாக மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகங்கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் இன்று புதன் காலை வரை பதினையாயிரத்து இருநூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை குறித்து தகவல் தெரிவிக்க அல்லது உதவி பெற தமிழ் பேசும் மக்களுக்காக பிரத்யேகமான நூற்றி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தினை போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. மேற்படி இலக்கத்தினூடாக சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் அவசரகால சூழ்நிலைகள், இடம்பெயர்வுகள் மற்றும் உதவிகள் தொடர்பில் அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விமானப்படை தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி விமானப்படையின் இலக்கம் ஏழாம் படைப்பிரிவைச் சேர்ந்த ஃபெல் இருநூற்றி பன்னிரண்டு ஹெலிகாப்டர் அம்பாறை பகுதிக்கு கண்காணிப்புக்காக புதன்கிழமை அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைகளின் போது ஏறாவூர் மயில்வடட்டான் பிரதேசத்தில் வெள்ளத்தில் சிக்கியிருந்த ஒருவர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு பின்னர் மட்டக்களப்பு விமானப்படை தளத்துக்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டார். அம்பாறை மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த இரு மாணவர்களின் சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. சடலங்கள் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இப்பேரனர்த்தத்தின் காரணமாக உளவு எந்திரம் மற்றும் அதன் பெட்டி கனரக எந்திரம் மூலம் வெள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டன. இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் இடம்பெற்ற காரைதீவுக்கு அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிர், அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக்க அபேவிக்ரம, மேலதிக அரசாங்க அதிபர் சி வி ஜெகராஜன், காரைதீவு பிரதேச செயலாளர் ஜி அருணன், சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எம் எஸ் கனிவா ஆகியோர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் சமூகம் அளித்திருந்தனர். நிலவும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இதன்படி நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாபலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தமது பணியிடங்களில் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் கடும் மழைக்கு மத்தியில் நினைவு கூறப்பட்ட மாவீரர்கள். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கில் நகர்ந்த சூறாவளி புயலாக வலுப்பெறும் அபாயம். மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர தலைமையிலான குழுவினர் மன்னாருக்கு நேரடி விஜயம். அனர்த்த நிலைமைகளை தமிழில் அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம். அம்பாறை மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த இரு மாணவர்களின் சடலங்கள் மீட்பு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.